பாருங்க.
Welcome to Pranitha Balaji YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சுவையான சுண்டக்காய் குழம்பு தான் நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலையே சுண்டக்காய் செடியை வளர்த்திட்ருக்கோம். அந்த சுண்டக்காய் தான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செய்ய போகிறோம். வாங்க, இதுதான் எங்கள் பாப்பாங்க சுண்டக்காய் குழம்ப ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றாங்க. எப்படின்னு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க, நீங்களே பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
பாருங்கள், சுண்டைக்காயை இப்போ எடுத்து வந்து இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படி நிறைய நசுக்குன்னா பச்சை பச்சை கச்சி கச்சின்னு ஆயிரும். இப்படி ஒரு ஒரு தட்டு ஒவ்வொரு தட்டு நடிச்சுக்கி அந்த விதை வெளியே வர அளவுக்கு நசுக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து இதை ஒரு 5-6 டைம் அந்த விதை கருப்பு வரது எல்லாத்தையும் அலசி எடுத்துடணும். விதையை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்கலாம். பாருங்கள், பாருங்க, 4-5 டைம் இதில் விதை போகிற அளவுக்கு, விதை இருந்தால் நல்லா இருக்காது, விதை போகிற அளவுக்கு நல்லா கழுவிட்டேன். பாருங்கள், இப்போ தண்ணி கொதிக்குது. சும்மா ஒரு 2 கொதி அவ்வளோதான், உடனே வடிச்சிடணும். ரொம்ப வெந்தால் அதோடைய சத்து பூரா போயிடும். பாருங்க, நல்லா கொதிக்குது. இதில் 2 உப்பு போட்டிருக்கிறேன், அப்போ தான் அதனுடைய ருசி வரும். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், பூண்டு, தக்காளி, வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காய் அரை மூடி, புளி ஊற வச்சுக்கிறேன். இப்போ அது வெந்த உடனே வடிச்சிட்டு பாருங்கள், தாளிச்சு விடலாம். பாருங்கள், 2-3 கொதி வந்தோடனே இப்படி வேச்சு இருத்துடணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம வேச்சு இருத்து வச்சுருந்த சுண்டைக்காயை போடணும்.
நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கினா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்க, இது கொஞ்ச நேரம் வதங்கணும். இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கினோடனே அதுக்கப்புறம் அதிலே மிளகாத்தூள் தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள். இது சேர்த்து வதக்கணும்னா அந்த பச்சை வாசங்கள்லாம் என்ன நம்ம இது பண்ணாலும் பச்சை வாசனை போகாது. அந்த மாதிரி வதங்கிட்டோம். இங்க பாருங்க, நல்லா வதங்கிச்சு. தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்கோம், அதனால வெந்துருச்சு. இப்போ புளியை ஊற்ற வேண்டியதுதான். பாருங்க, புளி ஊற்றுறோம், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரை மூடி தேங்காய் வச்சிருந்தோம், அதை குழம்புக்கு ஊற்றுறோம். பாருங்க, தேங்காய் ஊற்றுறோம், நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், இனிமேல் இறக்கி வச்சிடலாம். இந்த பேத்திங்க இந்த காயில போய் குழம்பாமான்னு கேட்டாங்க. இப்போ சாப்பிட போறாங்க பாருங்க, எவ்வளோ சுவையா இருக்குன்னு அவங்க சொல்ல போறாங்க. அவங்க வாயிலே நீங்க கேட்டுங்க.
சரக்க போட்டுட்டு பொண்டாட்டிகிட்ட சண்டையை போட்டிருக்கான். போதை.
சூப்பரா இருக்கு. Super guys, super.
நீங்களும் தின்னு பாருங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த குழம்பு ட்ரை பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye guys.